எடுத்த எடுத்ததை சாப்பிடணும்.
சாப்பிட்றீங்கல்ல, அதுலேயே பழக்கம் போயிடுச்சு.
எண்ணெயை தேய்க்கணும்.
எண்ணெயை தலையிலிருந்து உடம்பு முழுவதும் தேய்ச்சி குளிக்கணும்.
அதுதான் தலையிலேருந்து கீழே எடுத்துவாங்கன்றாங்க.
ஆமாம் சார், எப்பவுமே பாருங்கள் சார், நெருப்பு மேல் நோக்கி எரியும், நீர் கீழ் நோக்கி இறங்கும்.
தண்ணி ஊற்றும் போது கூட குளிக்கும் போது காலில் ஊற்றி அப்புறம் மேலே எடுக்கணும்.
அப்படிதான், அதுதான் முறையே, குளிக்கிற முறையே அதுதான். ஏன்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி பாத்ரூமில் வச்சு பக்கெட்டில் பிடிச்சி குளித்த முறையெல்லாம் இல்லை.
இருந்தாலும் குளம்
குளம், ஏரி, ஆறு, இந்த மாதிரி இடங்கள்ல தான் ம மக்கள் வாழ்ந்தாங்க.
சோம்பேறி எல்லாம் செலவு பண்ணுறதுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறாங்க.
ஆரம்ப கால மக்கள் வாழ்க்கையே ஆற்றங்கரையோர வாழ்க்கை தான்.
நான் ஒன்றும் சொல்ல
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இறங்கி முதல்ல போய் நடந்துக்கிட்டே உள்ளே போவாங்க. அப்போ ஒவ்வொரு பார்ட்டாக நனைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ உஷ்ணம் அப்படியே தணிஞ்சிக்கிட்டே உச்சியில் வரும். உச்சியில் வந்த பிறகு முழுகுவாங்க. அப்போது சூடு போயிடும். அப்போ தலை முழுதும் முழுகி குளிக்கக்கூடிய முறை, உஷ்ணத்தை வெளியேற்றக்கூடிய முறை, உடலை குளிர்விக்கக்கூடிய முறை அப்படி தான் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் பண்ண முடியல.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேஷண்ட்ஸ் வரானுங்க, சார் எங்கள் அப்பெண்டிக்ஸ் பிடிச்சிக்கிச்சு, இங்கே பிடிச்சி என்னடா பண்ணீங்கன்னாக்கா, இப்போ நான் மாத்திரம் சொல்கிறேன், வெஸ்டர்ன் வேர்ல்டில் இருக்கிற அத்தனை பேர் என்கிட்ட கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறான், இங்கே உக்காந்து எங்களால் டாய்லெட்டே போக முடியல, கீழே உக்காராங்க, சுத்தமாக உக்காந்து எழுதுனா எங்களால் உக்காரவே முடியலன்றாங்க.
இப்போ மேலே ஊற்றுவாங்க.
டிப்பிக்கலாக தமிழியன்ஸே உக்கார முடியலன்றாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி உக்கார முடியாதவன் எவன் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுவான், மேல் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும், அப்பெண்டிக்ஸும் ஹெர்னியாவும் வருதுன்றாங்க. இது ஒன் ஆஃப் the main reasons.
அது இஞ்சி வந்து மேலே திறந்தா அலர்ஜி போகும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாங்களா?
இஞ்சி பூ இஞ்சி பூண்டு.
குடிக்கிறதுனா ஆல்மோஸ்ட் இது சொல்கிறாங்களா சார், கொத்தமல்லியும் கொதிக்க வச்சு சாப்பிட்டாலும் வந்து அலர்ஜி உண்மையா?
அது வந்து வேற விஷயம்.
அதாவது இன்டர்னல் ஆர்கனுக்கு ஒரு பிராண சக்தியை கொத்தமல்லி அதிகமாக கொடுக்கும்.
அப்படியா?
ஆமாம், கொத்தமல்லிக்கு பதிலாக தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, அதோட விதை தனியாக தனியாவை போட்டு சாப்பிட்றாங்க.
தனியா ஓகே.
கொத்தமல்லியை லைவாகவே அரைச்சி ஜூஸாக குடிக்கலாம்.
ஆமாங்க,
கொத்தமல்லியை மோரில் கலந்து குடிக்கிற முறைகள்லாம் உண்டு நம்ம இதில். அதாவது என்னென்னா, உடம்புல ஒரு அலர்ஜி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா பசு மோரில் கொத்தமல்லி விழுதை அரைச்சி கலந்து குடிப்பாங்க.
கிட்னி கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
கிட்னிக்கு நல்லது. பொதுவாக இன்டர்னல் ஆர்கன் எல்லாத்துக்குமே நல்லது.
இல்லை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறாங்க.
கொத்தமல்லிக்கு கொத்தமல்லிக்கு பொதுவாகவே பிரா பிராண ஆற்றலை, செரிமான சக்தியை அதிகரிக்கக்கூடிய
இல்ல, கொத்தமல்லி ஸ்கின் அலர்ஜி.
ஓ,
ஆற்றல் உண்டு. இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்குது, பெருங்குடலில் பிரச்சனை இருக்குது, உள்ள இன்டர்னலில் வயிற்றுல கட்டி இருக்குது, இவங்களுக்கெல்லாம் அதை கொடுத்தீங்கன்னா நல்ல ரிலீஃப் இருக்கும். வயிற்று வலி அடிக்கடி வருது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் இல்லாமலே ஒரு காலத்தில் நீராகாரத்தை குடித்து வாழ்ந்த காலம் உண்டு. அன்றைக்கெல்லாம் வயிறு தொப்பை வராது, வயிற்றுல எந்த பிரச்சனையும் வராது, வாயு சேராது, வயிற்று வலிகள் வராது, மா மாதவிடாய் கோளாறுகள் வராது.
பழைய சோறு, பழைய சோறு,
இந்த இன்ஃபெர்டிலிட்டி இன்றைக்கி சொல்கிறோம்ல, கருமுட்டை வளர்ச்சியின்மை, இதெல்லாம் வராது.
பிசிஓடி, பிசிஓஎஸ்.
பிசிஓடி, பிசிஓஎஸ் இதெல்லாமே வராது. ஏன்னா நீராகாரத்தில் பிராண ஆற்றல் அளவுக்கு அதிகமாக இருக்குது, ஈஸ்ட்ரோஜன் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ அதை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது பிராணசக்தி உடம்புல அதிகரிக்கும்.
அமெரிக்காவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க பழைய சாதம்.
பழைய சாதத்தை இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே சாப்பிட்றாங்க.
அவனுங்க எல்லாம் வந்து ஹோம் டெலிவரி பண்றானுங்க, இது வச்சு குக்கர் வச்சு.
இன்னைக்கு எல்லாமே சாப்பிட்றாங்க. ஆனால் நம்மளால் சாப்பிட முடியல. ஏன் அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்றீங்களா சார்?
ஏய், நான் சாப்பிட்றேன்ப்பா, இந்த பழைய பழக்கம் மாறிட்டேன். நான் சாப்பிட்றேன்.
பழைய சாதம் சாப்பிட்ற அளவுக்கு பழைய சாதம் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியமான அரிசி இல்லை சார்.
நேற்று பழக்கத்தை மாறி
முக்கியமான விஷயம் அதான். அரிசியை கெடுத்துட்டாங்க, அரிசியை
தண்ணி
சார், நான் பாலிஷ் பண்ணி
கெடுத்துட்டாங்க.
வந்து.
இல்ல சார், அரிசி பாலிஷ் மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி பழைய சிறுதானியங்கள்ல வந்து சூப்பரா இருக்கும்.
இன்னைக்கு அரிசியில் ஆ ஓகே, வெரி குட், வெரி குட். அந்த மாதிரினா ஓகே. ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய பொன்னி அரிசிலாம் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எடுத்தீங்கன்னா கெட்ட நாத்தம் அடிக்குது.
ரொம்ப ஏமாத்துறாங்க சார். ஐயோ.
அதனால் அவங்க தூக்கி போட்டுருவாங்க அரிசி.
நல்லா இருக்கு.